பூமி சித்தா சீரியலில் இப்போ வேறு லெவலில் மாயாஜாலமான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. சித்தார்த் மட்டும் கோயிலில் பரிகாரம் பண்ணலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம ராணிக்காக. ஒரு பக்கம் சாமி போல் ஒருத்தவங்க வந்து வராங்க, குட்டி பொண்ணு போல். அப்போன்னு பார்த்தா அவங்க வந்து கேட்குறாங்க பூசாரிக்கிட்ட, சாமி நான் சொல்கிறதெல்லாம் வந்து நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி நேரத்தில் இங்கே வந்திருக்காங்கன்னா இது யாராக வேணான்னு இருக்கலாம் சரின்னு சொல்லிட்டு என்னம்மா வேணும்னோடனே பால் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே ஒரு பாதி சொம்பு அளவு பால் எடுத்துகிட்டு வர்றாங்க. இதே அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரெண்டுத்தையும் இதை மிக்ஸ் பண்ணுங்கன்னு சொன்னோன்னே அதே மாதிரி பாலும் தண்ணியும் ஒன்றாக்கிடுறாங்க ஒரே சொம்பில். இப்போ என்னம்மா பண்ணணும், நீ சொன்னது எல்லாத்தையும் வந்து செஞ்சாச்சு. பால் தனியாக தண்ணி தனியாக இருந்துச்சு. இப்போ பாலும் தண்ணியும் ஒரே சொம்பில் வந்து இருக்குல்ல, தனித்தனியாக பிரிங்க. ஆரம்பத்தில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி பால் தனியாக தண்ணி தனியாக பிரித்து காட்டுங்கிற மாதிரி சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது. தாத்தா வந்து பேசுகிறாங்க, இது எப்படி முடியும்? முடியாத காரியமே இங்கே இல்லை. கடுமையான உழைப்பும் நம்ம செய்ய வேண்டிய இடத்துல பயபக்தி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக செஞ்சு முடிக்க முடியும். முடியாதுங்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படிம்மா முடியும்? சரி நான் சொல்கிறத செய்கிறீங்களா, கண்டிப்பாக முடியுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. இது எப்படிம்மா முடியுங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்களாம் கேட்கும்போது நான் சொல்கிறத மட்டும் செஞ்சால் போதும். சித்தார்த் நீ வந்து எதுக்காக வந்திருக்க? ராணி நல்லபடியாக ஆகணும்னு தானே வந்திருக்க. நான் சொல்கிறத செஞ்சால் உனக்குள்ளே ஒரு நம்பிக்கை வரும். அதான் இவ்வளோ தூரம் சொல்கிறாங்கல்ல, நம்ம செஞ்சு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பரிகாரம் பண்ணுறதுக்கு ஒன்று ஒன்றா செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த செய்ய சொல்கிறாங்க. திருப்பி என்ன ஆச்சுன்னு தெரில, கண்ணை மூடி நிற்கிறாங்க. பக்கத்தில் இன்னொரு சொம்பு வந்து வச்சுருக்காங்க. பால் தனியாக தனித்தனியாக திருப்பி ஆரம்பத்தில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ஆயிடுச்சு. சித்தார்த் கண்ணை திறந்து பார்க்குறாங்க. இது எப்படி சாத்தியம்? நான் தான் சொன்னல, சாத்தியப்படாத விஷயமே எதுவுமே கிடையாது. சில பேருக்கு வழிமுறை தெரியும், அவங்க ஜெயிச்சிருவாங்க. சில பேருக்கு வழிமுறை தெரியாது, அதனால் போக வேண்டிய பாதையை வந்து சுற்றி சுற்றி வந்து போயிட்டுருப்பாங்க. அதுதான் நம்பிக்கையோடு செஞ்சால் எல்லாத்துக்கும் வந்து விடை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த குட்டி பொண்ணு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியாம்மா, நான் என் பொண்டாட்டி வந்து காப்பாற்றுறோம், நீங்கள் நினச்சா முடியும், நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, நீ உன் பொண்டாட்டி மேலே அளவு கடந்த அன்பு பாசம் எல்லாம் வச்சுருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது எந்த அளவுக்கு இருக்குன்னு சோதித்து பார்த்துருவோமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் என்ன செய்ய சொன்னாலும் நான் வந்து செய்கிறேன் ராணிக்காக அப்படின்னு சொன்னோன்னே, சரி அதையும் தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பூ மிதிக்கணுமா தீச்சட்டி ஏந்தணுமா சொல்லுங்கள். சொல்கிறேன்ப்பா, இந்த எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுக்க, இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு தான் பரிகாரம் செய்ய போகிறோம், ஆனால் இது எல்லாராலையும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க? இது ரொம்ப பார்க்குறதுக்கு எளிமையாக தானே இருக்குது. எப்போதுமே எளிமையாக இருக்கிறது தான் நம்மளால் செய்ய முடியாத அளவுக்கு ரொம்பவே வந்து கடுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல.
பாப்பா சொன்னாங்கன்னா எல்லாத்துக்கும் அர்த்தம் இருக்கும் தாத்தா, எதையுமே வந்து குறைச்சி எடை போடக்கூடாது, எதையுமே செய்ய முடியாதுன்னு நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு சித்தார்த் வந்து யோசிச்சுட்ருக்காங்க. ஏற்பாடு பண்ண ஒரு அசிஸ்டண்ட் மாட்டுக்கும் ராணி இருக்கிற இடத்துக்கு வந்து வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. சாவித்திரி கேங்கெல்லாம் சித்தார்த் வந்து பரிகாரம் பண்ணுற இடத்துக்கு வந்து வராங்க. அந்த பொண்ணு சொல்ல சொல்ல இவங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது. என்னடா அது சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் வந்து அந்த பொண்ணை விட வயசு அதிகம், ஆனால் இந்த பொண்ணுக்கு மரியாதை பயபக்தி எல்லாம் வந்து கொடுக்குறாங்க. சித்தார்த் வந்து பரிகாரம் செஞ்சிகிட்டு இருக்கான், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி சாவித்திரி எல்லாம் யோசிக்கும்போது நமக்கு தான் வந்து பார்க்க வர போகிறாருல, அதனால் நமக்கு சாதகமாக தான் எல்லாம் நடக்குதுன்னு கமண்டலம் சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். கமண்டலம் சொன்னபடி நம்ம பொம்மியை வந்து குழப்பணும்னா சித்தார்த்தையும் ராணியும் நம்ம பத்திரமா வந்து பார்த்துக்கணும், பொம்மி இருக்கிற இடத்துக்கே வந்து அமுச்சு வச்சிடணுங்கிற மாதிரி அவங்க எப்போதும் போல் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து சிவபெருமான் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. ஓ, நீங்கள்லாம் திருந்தினாதான் அதிசயம், நீங்கள் திருந்தவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து யோசிச்சுட்ருக்காங்க. அப்போ தான் பொம்மி வந்து நினச்சி பார்க்குறாங்க, சிவபெருமான் சொன்ன விஷயம்லாம் நம்ம என்ன செஞ்சுருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கு நடக்கும். அது முதல் கட்டம், ரெண்டாவது கட்டம், மூணாவது கட்டம்னு அப்படியே வந்து போய்கிட்டே இருக்கும். இது எல்லாத்துக்கும் நடுவில் நம்ம செஞ்ச நன்மைகள் கருதி தான் நமக்கு ஒரு விஷயம் எவ்வளோ எளிமையாக வந்து கிடைக்க போகுதுங்கிறதுல இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே பொம்மிக்கு எனக்கு ஒன்றும் புரியல, எளிமையாக எனக்கு புரிகிற மாதிரி சொல்கிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து அடுத்தது என்னென்ன செய்யணுங்கிற விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிங்க நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொம்மி மாட்டுக்கு மாயாஜாலம் மூலியமாக வந்து ஈசனை கும்பிட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து வந்து மறைஞ்சு வந்து போகிறாங்க. பொம்மி, நீ போகிற பாதை ரொம்பவே வந்து கடுமையாக தான் இருக்கும். உனக்கு ஒரே நேரத்தில் ரெண்டு விதமான பிரச்சனை வரப்போகுது. இதில் நீ யார் பக்கம் வந்து நிற்க போகிற? உன் தங்கச்சி பக்கமா இல்லை உன் புருஷன் பக்கமா? நீ எந்த பக்கம் நின்னாலும் யாராவது ஒருத்தரை தான் உன்னை பார்க்க முடியும், நீ அவங்கள காப்பாற்ற முடியும். இது அந்த விதியோட விளையாட்டு. கூட நானும் சேர்ந்து நீ என்ன செய்கிறேங்கிற விஷயத்த ரொம்ப ஆவலோட பார்க்கறதுக்கு தயாராக இருக்கேங்கிற மாதிரி சிவபெருமானும் வந்து யோசிச்சுட்டு அப்படியே அவங்க தவத்துக்கு வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் ராணியை வந்து பழி வாங்கணும்னு சொல்லிட்டு கமண்டலம் ஏற்பாடு பண்ண ஆளுங்க வந்து ராணிக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துக்கு வந்து வந்துடுறாங்க. இங்கே யாருக்கும் எந்த விதத்துலையும் சந்தேகம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ராணிக்கு பக்கத்தில் அப்படியே நின்றுக்கிட்டு சிரிக்கிறாங்க. இது வரைக்கும் யாருமே வந்து உன் பக்கத்தில் வந்ததில்லை ராணி, ஆனால் எல்லாரும் போலியெல்லாம் நான் கிடையாது. நான் வந்தேன்னா ஜெயிக்காமல் இது வரைக்கும் நான் போனதே இல்லை, இந்த வாட்டியும் அப்படி தான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோடை வந்து அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.